ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைப்போம். எப்படி எந்த விஷயமா வேணா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்டூடெண்ட் ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க டீச்சர், அதுக்கு ஆன்சர் பண்ணணும்னு நினைக்கிறதா இருக்கலாம். இல்லை காலைல சீக்கிரமாக எந்திக்கணும்னு நினைக்கிறதா இருக்கலாம். இல்லைனா டயட்டை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறது, இல்லைனா எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு புக்கை ரீட் பண்ணணும்னு நினைக்கிறது. இப்படி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம நினைப்போம் ஸ்டார்ட் பண்ணோன்ட்டு. ஆனால் அது வந்து இன்னைக்கு இல்லை நாளைக்கு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி தள்ளி போட்டுக்கிட்டே போவோம். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன்று நினைக்கிறோம் அப்படிங்கும்போது அதுக்கு தடையாக இருக்கிறதுக்கு பல ரீசன்ஸ் இருக்கலாம். ஒன்று, நம்மளோட கேரக்டரே வந்து கொஞ்சம் பயப்படுறதா இருக்கலாம். இல்லைனா நம்ம வந்து கொஞ்சம் ஷை டைப்பாக இருக்கலாம். இல்லைனா கொஞ்சம் கான்ஃபிடென்ட் கம்மியாக இருக்கலாம். ஒரு மோட்டிவேஷன் கிடைக்காதது இருக்கலாம். இல்லைனா அது செஞ்சால் கஷ்டமாக இருக்குமோ, பயமாக இருக்கோ அப்படின்னு பிடிக்கலையோ அப்படின்னு நமக்கு தோன்றதா இருக்கலாம். ஸோ இது எல்லாமே இப்படி இருக்கும்போது அது ஒரு கஷ்டம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னாலே நம்ம பிரெயின் உடனே என்ன செஞ்சிடும், மூளையை நமக்கு அங்கேருந்து சிக்னல் அனுப்பும், எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற, வேண்டாம், இருக்கட்டுமே, பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியே நம்மளை ஆசுவாசப்படுத்திடும். நம்மளை ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே வைக்கணும்னு நினைக்கும். அதனால தான் நம்ம செய்யணும்னு நினைக்கிற ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் அந்த ஒரு யோசித்தோம் அப்படின்னா அந்த டைமுக்குள்ளே அந்த மூளை வந்து நம்மளை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்மளை தள்ளி போட வச்சிருது. ஸோ இந்த ரெண்டுக்கு இடையில உள்ள அந்த பிரேக்கை எப்படி உடைக்கலாம், எந்த ஒரு technique நமக்கு யூஸ் ஆக போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலில் வீடியோ பார்க்குறீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, நான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு போங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க அந்த technique என்னதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேர் ஃபைவ் செகண்ட் ரூல். ஸோ நான் முதலே சொன்னேன் இல்லையா, நம்ம ஒன்று நினைக்கும் போது நம்மளோட ஏதாவது ஒரு ஒரு கேரக்டர்னால நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தள்ளி போடும்போது மூளை அதுக்குள்ளே வந்து விட்டுரு, ரிலாக்ஸாக இரு, சில்லுன்று, அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எல்லா டைமுக்கும் பொருந்துற எக்ஸாம்பிள், ஒரு அலாம் வைக்கிறோம், காலைல சீக்கிரம் எந்திக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் எந்திக்கிறோமா, ஸ்னூஸ் பண்ணிடுவோம், இல்லைன்னா அப்புறமா எந்திக்கலாம், விட்டுறலாம், அப்புறம் நாளையிலேருந்து பார்த்துக்கலாம். இப்படியே நம்ம தள்ளி போடுறதுக்கு main reason same thing. So எந்திக்கணுங்கிறது ஒரு கஷ்டமாக நம்ம ஃபீல் பண்ணும்போது மூளை ரிலாக்ஸ் பண்ணு, சில் பண்ணு, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்லிடுது. ஸோ அந்த இடத்துல இந்த ஃபைவ் செகண்ட் ரூல் எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலாம் அடிக்கும் போதே five four three two one come on start அப்படின்னு சொல்லி ஆன் ஜம்ப் பண்ணி எஞ்சிட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கனாலே அந்த அதுக்கப்புறம் எங்கெங்கே போய் தூங்க போகிறீங்க, தூங்கவே மாட்டீங்க. சேம் திங், ஒரு கொஸ்டின் கேட்கும்போது அதை ஆன்சர் பண்ணவா வேண்டாமா, பயமாக இருக்குது, தப்பாக இருந்தால், இப்படி பல இதை நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது உள்ளே இருக்குது, ரைட்டோ தப்போ அதை சொல்லணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருந்தீங்க முதல்ல அப்படின்னா, ஸோ இப்போ கேட்குறாங்க டீச்சர் அந்த கொஸ்டினுக்கு டக்குன்னு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்கள், five four three two one raise your hand and என்ன இருக்கோ என்ன உங்களுக்கு தெரியுமோ அதை சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா அவங்க கரெக்ட் பண்ணி விடுவாங்க. சேம் திங், எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், சும்மா கவுச்லேயே ஒரு சோஃபாலே உட்காந்து டிவி பார்த்துட்டே இருக்கோம். டக்குன்னு five four three two one remote off பண்ணுங்க டிவியை, எந்திரிச்சு நடக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும், என்ன எக்ஸசைஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம், அது அப்படியே போயிடும். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட், அந்த ஒரு ஸ்டார்டிங் ட்ரபுள் சொல்லுவோம்ல, அதில் தான் நமக்கு அந்த கஷ்டம். அந்த பேரியரை தாண்டிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா கடகடன்னு ஸ்மூத்தாக போயிட்டே இருக்குங்க. இதை எந்த ஒரு விஷயம் செய்யணும்னா கூட செய்யணும், ஈஸியாக செய்யறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் செய்ய வேண்டாம்னா அந்த இடத்துல கூட இது ஹெல்ப் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதாவது ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும் மொபைலில், அது வேண்டான்னு நினைக்கிறோம், பட் இருந்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கும். வேண்டான்னு அந்த மைண்டில் அந்த பொறி தட்டும் போதே இம்மிடியட்டாக five four three two one no அப்படின்னு சொல்லி அந்த மொபைலை கீழே வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வேற ஏதாவது ஒரு வேலையில் பிஸி ஆயிருவீங்க. ஒரு ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு நமக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும், இதை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்மளோட ஈகோ விடாது, அது எப்படி அது எப்படி அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பாயிண்ட் எடுத்து பேசிகிட்டு இருப்போம். ஸோ அந்த இடத்துல போதும், it's enough is enough அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா five four three two one cut, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகண்டு போயிருங்க. சேம் திங், ஏதோ ஒரு டயட்டில் இருக்கீங்க, பட் எது வேண்டான்னு ஒதுக்கி வச்சுருந்தீங்களோ அது கண்ணு முன்னாடி தெரியுது, எடுக்கலாமான்னு கை போக போகும்போது அகைன் அங்கேயும் அப்ளை பண்ணி பாருங்க. Five four three two one no அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகண்டு போயிருங்க. அதுக்குள்ள மைண்ட் வந்து ரிலாக்ஸாக உங்களோட நீங்கள் நினைக்கிறதுக்கு ஒத்துழைக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் தள்ளி போயிருவீங்க. ஸோ எதுக்கு வேணாலும் செய்ய வேண்டிய விஷயம் செய்யணும், ஆனால் ஒரு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துக்கும் யூஸ் பண்ணுங்க. ஏதாவது செய்ய வேண்டாம்னு நினைக்கிறேன், ஆனால் அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன், அதை கட் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணுங்க. இந்த ரூல் என்னோட ரூல் கிடையாதுங்க. The five second rule அப்படிங்கிற புக் எழுதியிருக்கிற மெல் ராபின் அப்படிங்கிறவங்க தான் இதை ஃபுல்லாத்தையுமே டீட்டெயில்டாக அந்த புக்கில் எழுதியிருக்காங்க. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா அந்த புக்கை படிக்கலாம், இல்லை ஏதாவது ஆடியோ புக்கு கேட்கறதுக்கு சான்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம். நானே கூட இதே டாப்பிக்கில் வீடியோவை த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி சேனல் ஆரம்பித்த புதுசுலேயே போட்டிருக்கேன். ஸோ ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்ல விஷயம் செய்யும்போது அது இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்து யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஸோ அதுக்காக அப்போ போட்டது. பீரியாடிக்காக இடையில இடையில கேப் விட்டு கேப் விட்டு இது ஒரு நல்ல விஷயங்கும்போது புதுசு புதுசாக ஒரு மெம்பர்ஸ் நம்ம சேனலில் சேரும்போது அவங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்றக்காக நான் இடையில இடையில போடுவேன். இல்லை நம்ம முதலையே கேட்டிருந்திருக்கலாம், தெரிஞ்சிருந்திருக்கலாம், பட் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருந்திருப்போம். ஸோ இது ஒரு ரிமைண்டர் மாதிரி கூட எடுத்துக்கலாம் நிறைய பேர் அப்படின்றனால தான் இதை அப்பப்போ அப்பப்போ சொல்லிகிட்டே வர்றது இந்த இதை. ஸோ நீங்களுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே, இதில் ஒரு சில டவுட்ஸ் என்னெல்லாம் வரலாம். அது ஏன் five second rule, ten second rule இருக்கக்கூடாதா, ஃபிஃப்டீன் செகண்ட் ரூல் இருக்கக்கூடாதா அப்படின்னு வரலாம் இல்லையா? ஸோ ஏன் அப்படின்னா நமக்கு அந்த டைம் தான், அந்த பொறி தட்டி ஸ்டார்டிங் டைமில் நம்ம இன்னும் கொஞ்சம் டைம் கவுண்ட் எடுத்து டென் நைன் எயிட் இப்படி கவுண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுக்குள்ளே மூளை அங்கே ட்ரிகர் பண்ணி விட்டுரும், நோ இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு. ஸோ அந்த மூளைக்கு யோசிக்க டைம் கொடுக்காம நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே சூப்பராக போயிருங்கிறது தான் இந்த பாயிண்ட். ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மூளை நமக்கு ஒத்துழைக்க ஆரம்பிச்சிரும். ஓகே, நம்ம என்ன செய்கிறோமோ அதில் நல்லா பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம அது பயம், நமக்கு அது கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் அந்த மூளை வந்து நமக்கு அப்போ வேண்டாம் விட்டுரு விட்டுரு அப்படின்னு சொல்லியே சொல்லிட்டு இருக்கும். ஸோ நிறைய டைம் கொடுத்தோன்னா அந்த மூளை ஜெயிச்சிரும் அப்படின்றனால தான், அந்த திங்கிங் வந்து நம்மளை அமைக்கிறோம் அப்படின்றனால தான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு குயிக்காக ஈவன் அந்த ஃபைவ் செகண்டை உங்களால் வந்து நீங்கள் ரொம்ப ஷார்ப் டக்குன்னு ஒரு டிசைட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா த்ரீலேருந்து கூட த்ரீ டூ ஒன் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் எந்த வேலைனாலும் செய்யறக்கும் செய்யாமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இன்னொரு டவுட் வரலாம், ஏன் ரிவர்ஸ்லேருந்து கவுண்ட் பண்ணணும், one two three four five அப்படி கவுண்ட் பண்ணலாமே அப்படின்னா அகெயின் மூளை அந்த இடத்துலயே நமக்கு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன் one two three four five அப்படின்னு பண்ணும்போது ஃபைவ் மேலே ஒரு டென் கவுண்ட் பண்ணலாமே அப்படின்னு தோணுச்சுன்னா போச்சு. One two three four ten count பண்ணுறதுக்குள்ள திரும்பவும் மூளை வந்து விட்டுரு, ரிலாக்ஸ் பண்ணு, உனக்கு கஷ்டமான வேலையை ஏன் செய்கிற அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்குனால தான் அந்த ரிவர்ஸ்லங்கும்போது அது முடிய போகுது மைண்டில், அதுக்குள்ளே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், எல்லாத்துக்குமே வந்து அது ஹெல்ப் பண்ணும்ன்றனால தான் ரிவர்ஸ் கவுண்டிங். ஸோ இனிமேல் நீங்களுமே இந்த ஒரு சிம்பிள் டெக்னிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். சண்டே ஒரு குளிக்க கூட மனசு இல்லாமல் உட்காந்துருக்கீங்களா, அந்த இடத்துலையுமே five four three two one jump பண்ணி எந்திச்சு பாருங்கள், உங்கள் வேலை தன்னால் நடக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கோ பெரிய விஷயத்துக்கோ செய்ய வேண்டிய விஷயத்துக்கோ செய்யக்கூடாத விஷயத்துக்கோ எதுவாக இருந்தாலும் இந்த ஃபைவ் செகண்ட் ரூலை யூஸ் பண்ணி பாருங்கள். இது எனக்கு ஒரு ரிமைண்டராக வச்சு இனிமேல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் நானும், நீங்களுமே இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.